ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Hindu அறநிலையத்துறை என்பது கோவில் நிதி வரவு செலவுகளை பார்ப்பதற்கான துறையே தவிர பக்தியை பரப்புவதற்கான துறை அல்ல என்று திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி தெரிவித்த நிலையில் அதைத்தான் நாங்கள் ஐம்பது வருடங்களாக சொல்லி வருகிறோம். பக்தியை பரப்புவதில் அறநிலையத்துறை தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என்று பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தப்பட்டு வரும் நிலையில் அதை விமர்சிக்கும் நோக்கில் திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் இந்து அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டதன் நோக்கம் கோவில் சொத்துக்களை பாதுகாப்பதும் வரவு செலவுகளை சரிபார்ப்பதுமே தவிர பக்தியை பரப்புவதற்கோ மதச்சார்பு பிரச்சாரத்திற்கானதோ அல்ல என்று அறிவுரை சொல்லும் வகையில் கூறியிருந்தார். மேலும் தமிழில் வழிபாடு, கருவறையில் சமத்துவம் என்ற முதலமைச்சரின் கருத்து வரவேற்கத்தக்கதே என்றுள்ள கி வீரமணி, அறநிலையத்துறை அமைச்சரின் பணி என்பது ஆறு மரக்கால் அரிசி என்றால் அதை அளவுப்படி சரியாக போடுகிறார்களா என்று பார்ப்பதுதானே தவிர சாமி கும்பிடுவதோ ஆன்மீக பிரச்சாரம் செய்வதோ அல்ல. கந்தசஷ்டி விழாக்களில் முருகன் கோவில்களில் மாணவர்களை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என்றும் முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோவில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது எந்த வகையில் நியாயம் என்று திமுக அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். கி வீரமணியின் திமுகவுக்கு அறிவுரை சொல்லும் வகையிலான இந்த அறிவுரைக்கு பதில் அறிக்கை கொடுத்துள்ள பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, இதைத்தான் நாங்கள் ஐம்பது வருடங்களாக சொல்லி வருகிறோம். ஹிந்து அறநிலையத்துறை என்பது கோவில் பாதுகாப்பு, நிதி வரவு செலவு பராமரிப்பில் பிரச்சனை ஏற்பட்டால் தலையிட்டு சரி செய்ய வேண்டியது. அதாவது கண்காணிக்கும் அமைப்பை தவிர கோவிலின் அன்றைய நிர்வாகத்தில் பக்தியை பரப்புவதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என கூறியுள்ளார். அறநிலையத்துறை மதசார்பு பிரச்சாரத்திற்கு ஆனது அல்ல. அன்றாட பூஜைகளில், வழிபாடுகளில், ஆகம விதிகளில் இந்து அறநிலையத்துறை தலையிடக்கூடாது என்று வீரமணியின் அறிக்கையை குறிப்பிட்டே பதிலடி கொடுத்துள்ள நாராயணன் திருப்பதி, இதுநாள் வரை அறநிலையத்துறைதான் கோவில்களை கட்டுப்படுத்தியது என்றால் கருவறையில் சமத்துவம் இல்லாமல் போனதற்கும் அறநிலையத்துறைதானே காரணம், தமிழக அரசுதானே காரணம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கி வீரமணி தன் வாழ்க்கையிலேயே இன்றுதான் உண்மையான கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று நக்கலாக கூறியுள்ள நாராயணன் திருப்பதி, இந்த கோரிக்கைக்கு காரணமாயிருந்த முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் சேகர் பாபுவுக்கு நன்றி என கூறி அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு என வலியுறுத்தியுள்ளார்.